ஆன்மீக பெரியோர்களே, சிவநாயகச் செல்வர்களே, எல்லாமல்ல உமையொருபாகனின் தனிப்பெரும் கருணையினாலும் அன்னை பராசக்தியுடைய திருவருள் கருணையினாலும் நம்மளுடைய புண்ணியக்ஷேத்திரமாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கொற்றவை காளியம்மன் திருக்கோவிலில் இன்றைய தினம் புரட்டாசி மாச மாலயபட்சம் என்று சொல்லக்கூடிய வகையிலே மகாலயபக்ஷ அமாவாசை திதி தின பூஜை நிகழ்முறைகளிலே அம்பாளுக்கு சிறப்பானதொரு யாக வேள்வி பூஜைகளானது சகசிரநாம அர்ச்சனையுடன் ஆரம்பமாகி நடைபெற உள்ளது. அன்பு சார்ந்த பக்தாதி மெய்யன்பர்களும் ஆன்மீக பெரியோர்களும் திரளாக இந்த பூஜை நிகழ்முறைகளிலே கலந்து கொண்டு எல்லாம் வல்ல அன்னை பராசக்தியுடைய சுரூபமாக விளங்கக்கூடிய காலம் அறிவாள் கருணை புரிவாள் காளிகாம்பாள் என்று சொல்லக்கூடிய வகையிலே காலன் என்று சொல்லக்கூடிய யமனை அடக்கி மக்களுக்கு ஏற்படக்கூடிய ஆயுள் பயத்தை நீக்கி நீண்ட ஆயுளையும் நோயில்லாத வாழ்வையும் அருளக்கூடிய அன்னையாக விளங்கக்கூடியவள் கொற்றவை காளி என்று சொல்லக்கூடிய காளிகா பரமேஸ்வரி அம்பிகையை பிரார்த்திக்கும் வண்ணமாக இன்றைய தினம் அமாவாசை திதி என்று சொல்லக்கூடிய வகையிலே மகாலய பட்சமானது அமைந்துள்ளது. அதாவது உடல் காரகனாக விளங்கக்கூடியவன் சூரிய பகவான். அந்த சூரிய பகவானுடைய அனுகிரகத்தாலே மக்கள் எல்லோரும் நோயில்லாத வாழ்வும் குறைவில்லாத செல்வத்தோடு நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்பதற்காக அன்னையை வேண்டி இன்றைய தினம் சிறப்பானதொரு யாக பூஜை நிகழ்முறைகளானது நடைபெற நடைபெற்றுக் கொண்டுள்ளது. ஆச்சாரிய புனராச்சம்யே. ஓம் ஆத்மதத்வாயே சுதா வித்யாதத்வாயே சுதா சிவதத்வாயே சுதா. எல்லோருமே உட்காரலாம், யாரும் பவித்ரம் திருத்வா ருத்யாம் சவ்யய நமோ சோபசத்யாமித்ரம் தேவ மித்ரதேயன்னாஸ்தா அனுராதாளவிஷா வர்தயந்தः சதம் தேவேவ சரத சவீராः. பவித்ரம் திருத்வா பவித்ரதாரண விநியோகே. ஓம் சத்குரும் யதே பிரார்த்தியே. அக்ஷத புஷ்பத்தெல்லாம் வச்சு மாதா பிதா குரு தெய்வங்கிற வகையில் தாய் தந்தையர் குலகுரு குலதெய்வமாக கிராம தெய்வமாக இருக்கக்கூடிய கொற்றவை காளியம்மனை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குருஷா சா பிரப்ரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் விஜதேவ பரோகிணாம் விதகே சர்வ வித்யானாம் ஸ்ரீமன் தட்சிணாமூர்த்தகே நமः. சதா சிவசமாரம்பாம் ஸ்ரீ சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே ஸ்ரீ பார்வதி அம்பிகா சகித பரமேஸ்வர சுவாமினோ பிரீத்யர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதே தேவானி.
आचार्यः अर्घ्यपात्रेणामलङ्कृत्य गन्धद्वारा विधिमन्त्रेण गन्धं निक्षिप्य सर्वमङ्गलमाङ्गल्ये इति मन्त्रेण कुङ्कुमचूर्णानि निक्षिप्य तेन धेन्वादि धेन्मुद्रां दर्शयित्वा प्रणवमन्त्रेण ॐ इति प्रार्थ्य। सामानर्घजलेन गणपतिबिम्बेन वस्त्रेण सम्प्रोक्ष्य कवचमन्त्रेण वगुञ्जे बिम्बं संस्थाप्य ॐ स्वस्ति न इन्द्रो वृद्धस्रवाः स्वस्ति नः पूषा सवेताः स्वस्ति नस्तास्योरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ घां आधारशक्ति अनन्तासनाय नमः। ॐ घां धर्मगन्धाय नमः। ॐ घां ज्ञाननालाय नमः। ॐ घां वैराग्यकेसरेभ्यो नमः। ॐ घां ऐश्वर्यकर्णिकाय नमः। ॐ घां पद्मासनाय नमः। पद्मस्यपरे मध्ये ॐ गां ग्लौं गं गणपत्यासनाय नमः। ॐ घां ग्लौं गं गणपते मूर्तये नमः। मङ्गलमहागणपति स्वामिने नमो नमः। नानाविधपरिमளபத்ர कुसुमाक्षरीः समर्पयामि। एतेषां महागणपतिबिम्बेणां धूपमाग्रापयामि। ॐ महोरेभ्यो दघोरेभ्यो घोरघोरधरेभ्यः सर्वेभ्यो सर्वसर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः। वायुवात्मिकाय धूपमाग्रापयामि। धूपानन्द्रे अमृतात्मिकाय नमृतादिभीष नालीकेरकण्डत्वजकदलीवलताम्बूलादि महानिवेद्यं निवेदयामि। निवेदनान्त्रे अग्न्यात्मिकाय नमः। दिव्यमङ्गलादि कर्पूर नीराञ्जन ज्योतिः। कोटिसूर्य समप्रभा निर्विघ्नं कुरु मे देवा सर्वकार्येषु सर्वदा। अगजाननपद्मार्कं गजाननं मकर्षम् अनेकदन्तं भक्तानाम् एकदन्तमुपास्महे। பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழித்திருநாவலூரார் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி போற்றி. மண்ணுலகத்தினுள் பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதினில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுகன் பன்னவன் மலரடிகள் பணிந்து போற்றுவோமே. ஆபத்ரட்சகரித்ரமங்கள மகாகணபதி சுவாமினः அனேன பிரார்த்தன பிரதட்சண நமஸ்கார புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சுவாமின் சர்வஜகநாதா யாவத் பூஜாவசானः த்வாவத்தம் பிரதிபாவேன பிம்பே சும் சந்நிதிம் பவ. புனரக்ஷதான் கிரகீத்வா வைவஸ்வதமன்வந்தரே அட்டாவிகும்சதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरुः दक्षिणे दिक्स्वास्वे सकाप्ते अस्मिन्ने वर्धमानेन व्यवहारिके प्रभावादीनां षष्ठी संवत्सराणाम् आदौ मङ्गलकरवाण विश्वावसुवर्णनाम संवत्सरे दक्षिणायने वर्षऋतो कन्यामासे सुपतितो विशेषे कृष्णपक्षा सुपतितो अमावास्यां तृतीयाः विशेषे मङ्गले भानुवासरयुक्तायां पुरा नक्षत्र उपरि उत्तरानक्षत्रो जातस्य शुभनक्षत्र शुभकरण एवं गुण सकल सद्गुण विशेषाणां विशिष्टायामस्याम् अस्य देवदेवस्याः महादेवस्याः अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्याः श्री अपीतकुजलाम्बाள் सहित अरुणाचलेश्वरस्वामिनस्याः जय विजयो भवे। श्री पद्मावतिताया सहित श्री प्रसन्न वेङ्कटाचलपति स्वामी परिपूर्णानुकूल्यता सिद्ध्यर्थागिरमाहम् अस्य पुण्यक्षेत्रस्यागिरमाहं देवी देव्याः जगज्जनन्याः जगन्मङ्गलकारिण्याः जगज्जालप्रदायिन्याः इच्छा ज्ञान क्रियाशक्तिस्वरूपिण्याः अण्डरण्ड बहिरण्डलोकस्याः अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्याः श्री दुर्गालक्ष्मी सरस्वती स्वरूपिण्याः श्री कोट्रवै काली अम्बिकारूपिण्याः आलयादि विशेष भक्तमहाजनस्याः गिरमाहं क्षेमस्थैर्य वीर्य विजय अभय आयुलारोग्य अष्ट ऐश्वर्यादि अभिवृद्ध्यर्थागिरमाहम् आरोग्य दिनगात्रता सिद्ध्यर्थागिरमाहम् अस्य यजमानस्याः நாமாலங்கிருத நாமநட்சத்திர நாமராசூஜாதஸ்ய உத்தியோக மேன்மைக்காக வேண்டி பூஜையில கலந்து கொள்வதற்காக சங்கல்பத்துக்கு வந்திருக்கிறவங்க வரிசை கிரமமா தங்களுடைய பூஜை பொருட்களோடு முன்னாடி வரணுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த ஐந்தும் என்னது? பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்களும் நம்மளுடைய உய உடல் இயக்கத்துல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அங்கம் வகிக்குது. அதுல வந்து ஆகாய மார்க்கமானது நம்ம மனசு. பஞ்சபூதங்கள்ல ஆகாய மார்க்கமானது நம்ம மனசு. இந்த மனசு என்ன ஆகும்னா, ஆகாயம் எப்படி அந்த வானத்துல பார்த்தோம்னா அந்த மிஸ்டு முகுல்லாம் என்ன ஆகும், அப்படியே ஒரு இடத்த ஒரு இடம் பாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி மனசு ஒரு நிலை இல்லாதது. அந்த ஒரு நிலை ஆகக்கூடிய இடம் வந்து எதுன்னா ஆலயம்.
ஆங்கிறது ஆன்மா, லயம்ங்கிறது அது ஒடுங்கக்கூடிய இடம். அதனால தான் வந்து ஆலயம்னு சொல்கிறோம் ஆச்சுங்களா. அந்த ஆன்மா இடங்க ஒடுங்கக்கூடிய ஒரே இடம் எதுன்னா ஆலயம் மட்டும்தான். அந்த இடத்துலையும் வந்து நம்ம பேசிக்கிட்டு வேற சிந்தனைகளோட இருந்தோம்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் அம்பாள் இடத்துல சென்று சேராது, அது பலித்தமாகாது. உடனே நம்ம வந்து வெளியே போய் சொல்லக்கூடாது, நம்ம இந்த ஆலயத்துக்கு வந்தோம், அம்பாள்கிட்ட வேண்டுதல் வச்சோம், கோரிக்கை வச்சோம், அது நிறைவேறல, அந்த ஆலயத்துக்கு போனோம் அங்கே நிறைவேறிச்சு இங்கே நிறைவேறிச்சு, அப்படிலாம் கிடையாது. அம்பாளுடைய சன்னதிக்கு வந்துட்டோம்னா ஒரு மனதாக இருந்து அந்த அம்பாளை மனசுல பிரார்த்தனை பண்ணி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோரிக்கையோட ஆலயத்திற்கு வருவோம். மனுஷனுக்கு மனசு என்னது? ஆகாய மார்க்கமானது. இது எல்லாமே எதையாவது ஒன்று தேடி பறந்துக்கிட்டே தான் இருக்கும். எதையாவது ஒன்று தேடி பறந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு பத்து ரூபா கிடச்சதுன்னா அடுத்து நாளைக்கு நூறுரூவா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்போம். நாளைக்கு நூறுரூவா கிடச்சுன்னா மறுபடியும் ஒரு ஆயிரம் ரூபா கிடைக்குமா சாயந்தரத்துக்குள்ள அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏதாவது ஒரு எண்ண அலைகள் மரம் விட்டு மரம் தாவக்கூடியது இந்த மனம் என்ற பேய் குரங்கு. அதனால இந்த குரங்கு அடக்குனா நம்ம தன்னால உடம்புல எல்லா பாகங்களும் அடங்கும். ஓம் காளி தாரா மகாவித்யா சோடசி புவனேஸ்வரி பைரவி சின்னமஸ்தஸ்தா தூமாவதி ததா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் சாமுண்டாய விச்சே ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் காளி தாரா மகாவித்யா சோடசி புவனேஸ்வரி பைரவி சின்னமஸ்தஸ்தா தூமாவதி ததா மாதங்கி சித்த வித்யாசா கமலா பகலாமுகி ஏதாதச மகாவித்யா சர்வதந்திரேஷு கோபிதாயை ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் காளி தாரா மகாவித்யா சோடசி புவனேஸ்வரி பைரவி சின்னமஸ்தஸ்தா தூமாவதி ததா மாதங்கி சித்த வித்யாசா கமலா பகலாமுகி ஏதாதச மகாவித்யா சர்வ தந்திரேஷு கோபி சின்னமஸ்தஸ்தா தூமாவதி ததா மாதங்கி சித்த வித்யாசா கமலா பகலாமுகி ஏதாதச மகாவித்யா சர்வ தந்திரேஷு கோபிதாயை ஸ்வாஹா. மத்தியே கனகதிக்வாயாங்கஹோதே மூலேன ஏகாகுதே. மாப்பிள மகா புண்ணாதிக்கு நிறைய இது வச்சுக்கோ, ஜம்பீரமோ எலுமிச்சம்பழமோ செவ்வரளையும் நிறைய வச்சுக்கோ. மகா புண்ணார்த்த சாதகே சரண்யே திரகம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே ஸ்வாஹா. ஓம் பிசாசத்வஜாய வித்மஹே த்ரிசூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கொற்றவைக்காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பிசாசத்வஜாய வித்மஹே த்ரிசூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கொற்றவைக்காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பிசாசத்வஜாய வித்மஹே த்ரிசூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கொற்றவைக்காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் பிஷாசத்வஜாய வித்மஹே திரிசூலகஸ்தாய தீமஹி தன்னோ கொற்றவை காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் பிஷாசத்வஜாய வித்மஹே திரிசூலகஸ்தாய தீமஹி தன்னோ கொற்றவை காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. मध्ये कनकदिग्वायाङ्गहोदे मूलेन एकाकुतः। ॐ विशासध्वजाय विद्महे त्रिशूलिनी दुर्गा समाशिवादात्रे स्वाहा सुधा नमोस्तुते स्वाहा। சமித் இல்லை, சமித் சமித் சமித்ரா இல்லையா? எடுத்து வாங்கிட்டு வரட்டா பையன்? போய் வாங்கிட்டு வரட்டா? ஓம் விஷாசத்வஜாய வித்மஹே திரிசூலஹஸ்தாய தீமஹி தன்னோ கொற்றவை காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா. मध्ये கனகதிக்பாயாங்கஹோதே மூலேனோ புஜ பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் புதக்ரகாய வித்மஹே இந்துபுத்ராய தீமஹி தன்னோ சௌம்ய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சுராச்சார்யாய வித்மஹே சுரஸ்ரேஷ்டாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் ரஜதாபாய வித்மஹே பிரகுசுதாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சூகதந்தாய வித்மஹே சர்வரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சித்திரவ விஸ்வஞ்சமே மகஸ்ஸமே சம்விஸ்ஸமே ஞாத்ரஞ்சமே சூசமே பிரசோஷமே சீரஞ்சமே நகசமிருதஞ்சமே யஸ்வஞ்சமே நாம யஸ்ஸமே ஜீவாதுஸ்ஸமே தீர்காயுத்தஞ்சமே நமிர்தஞ்சமே அபயஞ்சமே சுகஞ்சமே சகனஞ்சமே சுசாசமே சுதினஞ்சமே. ஓம் சாந்தே சாந்தே சாந்தேஹே. ஓம் பூ ஸ்வாஹா. ஓம் புவ ஸ்வாஹா. ஓம் பூ.